ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. وقال نبينا عليهم الصلاة والسلام: إنما بعثت لأتمم مكارم الأخلاق، أو كما قال عليهم الصلاة والسلام. புகழனைத்தும் வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அகிலங்களின் அருள்கொடை ஆர் உயிர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உளமார்ந்த ஸலாத்தும் சலாமும் இந்த ஜும்ஆவின் வாயிலாக நம் அனைவரின் சார்பாக உண்டாகட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக உலமாக்கள், நம் பெற்றோர்கள், ஆசிரிய பெருமக்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன் பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹிஜ்ரியினுடைய மாதத்தில் சிறந்த ரபீ என்று அறிவிக்கப்படுகின்ற வசந்த மாதத்தில், ஹிஜ்ரி ஆண்டில் ரபீ என்ற வசந்த மாதத்தில், இது வசந்தத்தில் இறைவனால் நமக்கு வழங்கப்பட்ட பெரும் அருள்கொடையை பற்றிய ஒரு அழகான செய்திகளும் மனமார்ந்த செய்திகளும் இன்று நாம் பேச இருக்கிறோம். அவர்களின் மீது அல்லாஹ் ஸலவாத்து சொல்லி இருக்கிறார். நபியில் முஸ்தபா என்று அல்லாஹ் அறிவிக்கிறார். அவர்கள் நபியின் இறுதியாக வந்தவர்கள், ஹாத்தமுல் முஜ்தபா, இறைவனாலும் அம்பியாக்களாலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட இறுதி தூதர், அஸ்ஸிராஜுல் முனீர், பிரகாசமாக என்றும் அவர்கள் புகழ் ஒழுங்கிக் கொண்டே இருக்கும்.
மகாமில் மஹமூத் என்று சொல்லக்கூடிய மறுமையினுடைய மிக உயர்ந்த இடத்திற்கு சொந்தக்காரர். மேலும் இறைவனால் வழங்கப்பட்டிருக்கிற தாகம் தீர்க்கும் நாளில் இருக்கும் ஹவுலுக்கு அன்னலாரின் கரம் கொடுத்து அல்லாஹ் அவர்களை ஏற்பாடு செய்திருக்கிறார். உலகத்திலேயும் நாளை மறுமையிலும் நமக்கான பரிந்துரை வழங்குவதற்கான தயார் நிலையில் இருக்கக்கூடிய மனிதர். சாஹிபுல் வசீலா வ தரஜத்துர் ரஃபீஆ. இறைவனை அடைய வேண்டும் என்றால் இவர்களை பிடித்தால் போதும், உயர்ந்த அந்தஸ்திற்கு சொந்தக்காரர்களாக நாளையும் இன்று மறுமை வரைக்கும் உலகத்திலும் வாழக்கூடிய ஒரு புனிதமானவர். இன்னும் சொல்ல போனார், அவர்களை சுற்றி இருப்பவர்களும் கியாம நாள் வரைக்கும் தோன்றும் மனிதர்களுக்கும் முன் தோன்றிய மனிதர்களுக்கும் இவர்கள்தான் ஷாஹித், சாட்சியாளர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்திலே ஆக உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்திருக்கிறான். இவர்கள் வந்து கதவை தட்டவில்லை என்றால் சொர்க்க வாசலும் கூட திறக்காது. அவ்வளவு சிறப்பானவர்கள். உலகத்திலே இருக்கிற தோன்றிய எல்லா நபிமார்களும் மறுமையில் தங்களுடைய உம்மத்தை பற்றி பேச அழைக்கும் பொழுது நப்சி நப்சி என்று சொல்வார்கள். நான் என் நிலை என்று அவர்கள் தன்னை பற்றி யோசிக்கும் பொழுதும் கூட யா ரப்பி உம்மத்தி உம்மத்தி, என் உம்மத் என் உம்மத் என்று அறைகூவல் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதமான மாமனிதர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களை மக்காவிலே முஹம்மது இப்னு அப்துல்லா என்று அழைப்பார்கள். கோத்திரத்தார்கள் வெளியூரில் இருந்து வந்தால் முஹம்மதுல் ஹாஷிமியில் குரைஷி என்று அழைப்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சிறந்த மனிதராக உலகத்தில் தோன்றிய ஒரு அற்புதமான ஒரு நபர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களுடைய குணாதிசங்கள், அவர்களிடம் இருந்த பண்புகள், ஒவ்வொரு காலகட்டங்களிலும் தேவைக்கு ஏற்றால் போல் அவர்களுடைய ஹதீஸ்களை நாம் பயன்படுத்தி நம் வாழ்நாளில் நெறிப்படுத்திக் கொள்கிறோம். இப்பொழுது அவர்களை நாம் எந்த இடத்தில் வைத்திருக்கிறோம் என்பதை பார்க்க வேண்டும். இரண்டே இரண்டு விஷயங்கள். உள்ளத்திலே அவர்களை வைத்திருப்பவர்கள் தங்கள் இல்லத்தில் அவர்களை வைத்திருக்கிறார்களா என்பதைத்தான் கேள்வியாக கேட்டு இந்த ஜும்ஆவினுடைய ஹுத்துபாவை சுருக்கமாக கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். உள்ளத்தில் எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள், அதே போன்று எங்களுடைய இல்லத்தில் இருக்கிறார்களா? எத்தனை பேருடைய இல்லத்தில் இருக்கிறார்கள்? என்னுடைய தாடிகள் சமுதாயத்திற்கு தெரிகிறது, என் தொப்பிகள் சமுதாயத்திற்கு தெரிகிறது, அவர்களின் ஆடை சமுதாயத்தில் தெரிகிறது. ஆனால் அவர்களுடைய வாழ்வு என் குடும்பத்தில் இருக்கிறதா? என்னுடைய வீட்டில் ஜொலிக்கிறதா? என் வீட்டில் ரசூலினுடைய முஹப்பத் இருக்கிறதா? என் வீட்டில் அந்த கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாளும் பேசப்படுகிறதா?
நாளும் பேசப்படுகிறதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேச வேண்டும் என்றால் பேசிக்கொண்டே போகலாம். உலகத்திலே இருக்கக்கூடிய காலகட்டங்களில் பயந்து பயந்து வாழ்ந்த காலங்கள் எல்லாம் போகி அல்லாஹ் குர்ஆனிலே பபிமா ரஹ்மத்தும் லின்தலஹும் அல்லாஹ் சொல்கிறார், நீங்கள் இறை புறத்தினால் கொடுக்கப்பட்ட அருள் கொடை என்பதனால் இவர்களோடு நீங்கள் பொறுமையாக மெல்லினமாகத்தான் நடப்பீர் என்று சொன்னார். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், உலகத்தார்களுக்கே நீங்கள் ரஹ்மத். யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு முஸ்லிம் சமுதாயத்திற்கு மட்டுமல்ல, ஒரு குரேஷிய ஹாசிமி வர்க்கத்திற்கு மட்டுமல்ல, அல்லது நீங்கள் பிறந்த மக்காவாசிகளுக்கு மட்டுமல்ல, அல்லது நீங்கள் தேர்ந்தெடுத்த சொர்க்க பூமியாக என் உத்தரவின் பெயரில் ஹிஜ்ரத் செய்த மதீனாவாசிகளுக்கு மட்டுமல்ல, யாரு எப்படி போனாலும் எனக்கு பரவாயில்லை, ஆனால் ஒவ்வொரு பாதையிலும் போய்கொண்டே இருப்பார்கள். ஆனால் அன்சாரிகள் எந்த பாதையில் போனால் அந்த பாதையில் தான் நானும் போவேன் என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மதீனாவிலே இருந்த சஹாபாக்களுடைய சிறப்பை பற்றி பார்க்கும் பொழுது, ஆனால் அந்த அன்சாரிகளுக்கு மட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத் அல்ல, உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லோருக்கும் ரஹ்மத். பிறந்த குழந்தையாக இருக்கட்டும், சிறுவராக இருக்கட்டும், இளைஞராக இருக்கட்டும், யுவதிகளாக இருக்கட்டும், ஆண் பெண் பெரியவர்கள் தம்பதிகள் யாராக இருக்கட்டும் அவர்கள் ரஹ்மத். சரி, இனம் கற்பிக்கப்படுகின்ற விலங்குகள் பறவைகள் அவர்கள் ரஹ்மத். மரம் செடி கொடி கல் ரஹ்மத், பலகைகள் ரஹ்மத், அவர்கள் எல்லோருக்கும் ரஹ்மத். மலக்குமார்களுக்கு ரஹ்மத், மலக்குகளுக்கு ரஹ்மத், அந்த சரிசாரங்களில் இருக்கக்கூடிய கோள்கள் அவைகளுக்கும் ரஹ்மத். அதை பற்றி பேச வேண்டும் என்றால் நிறைய பேசிக்கொண்டே போகலாம். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து போகும் பொழுது மரங்கள் சலாம் சொல்கிறது என்று சஹீஹான ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கல் சலாம் சொல்கிறது என்று ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக்குடைய யுத்தம் முடித்து வரும் பொழுது, அது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்குள் இருந்து வெளியே போய்விட்டு தபூக்குக்கு வருவார்கள் இல்லையா? தபூக்குக்கு வரும் பொழுது மிக நீண்ட நெடிய தூரம் அது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு காற்று மலர்கிறது, ஹாதிஹி தாபா என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவை பார்த்து சொன்னார்கள், ஹாதிஹி தாபா, மதீனா வந்து விட்டது, அந்த காற்று எனக்கு சலாம் சொல்கிறது. ரசூலுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உலகத்தில் இருக்கிற நாம் வைத்திருப்பதெல்லாம் கண்ணியம் அல்ல. நாம் மட்டும் அவர்களுக்கு ஸலாத்து சலாம் சொல்லுகிறோம் என்று நினைப்பது அல்ல. உலகத்தில் தோன்றிய எல்லோரும், ஏன் அல்லாஹ் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்கிறான். பெருமக்களே, அல்லாஹ் சொல்லுகிறான் ஹாதிஹி தாபா. மதீனாவில் நுழையும் பொழுது சொன்னார்கள், மனமார்ந்த மதீனா வந்து விட்டது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அங்கிருந்து உஹதை பார்த்து சொன்னார்கள், உஹது நம்மை நேசிக்கிறது, நம்மை வரவேற்கிறது. நெடிய நாள் நான் இல்லாத பொழுது உஹது பிரிந்தது, இப்பொழுது உஹது என்னை நேசிக்கிறது. யுஹிப்புஹு வ யுஹிப்புனா, உஹது நம்மை நேசிக்கிறது, நாம் உஹதை நேசிக்கிறோம் என்று சொன்னார்கள். யுஹிப்புனா வ நுஹிப்புஹு என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமக்களே, இந்த நேசம் எல்லாம் வெறும் நேசமாகவே இருந்துவிடக் கூடாது. இந்த நேசம் என்பது வாழ்நாளில் நமக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தர வேண்டும். எத்தனை பேருக்கு கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை, அவர்களுடைய குணம் நமக்கு மாற்றத்தை ஏற்படுத்தியது என்பதைத்தான் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். எத்தனை பேருக்கு மாறுகிறது? எத்தனை பேர் மாற்றத்தை நோக்கி போகிறோம்? ஏன் நீங்கள் செய்கிறீர்கள்? இது என்னுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த விதம். ஏன் இப்படி பேசினீர்கள்? இது கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த குணம். ஏன் இவ்வளவு எளிமை? கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த குணம். லா யம்லிகு ஷைஅன் ஃபித் துன்யா. அவங்க வாழ்ந்த முதல் வாழ்க்கை என்ன என்றதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை அது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரிந்ததற்கு பிறகு இந்த உலகம் என்ன என்று மக்களுக்கு, சஹாபாக்களுக்கு அழைக்கிறார்கள். ரசூலே இல்லை, இனி ரசூல் நம்மளோடு உலவாகுவதில்லை, இனி ரசூலோடு என் மஜ்லிஸ் இல்லை, ரசூலை காண்பேன், ரசூலை காண்பேன், ஒவ்வொரு நாள் நித்தத்தில் காண்பேன், ஒவ்வொரு நாள் ஸலாத்தும் சலாமும் சொல்ல செல்வேன். உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் ரசூலோடு இருக்கும் பொழுது ஒரு நாள் நடந்த செய்தி என்று சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்துக் கொண்டு இருந்த அவர்களுடைய வீட்டினுடைய வாசலில் நின்று அழுது கொண்டே இருந்தார்கள். ஏன் அழுகிறீர்கள்? மா புக்கியா உமர், உங்களை அழுகையில் ஆழ்த்தது எது? என்ன அழுகை? யா ரசூலுல்லாஹ், உலகத்திலே இருக்கக்கூடிய ஷாமை ஆட்சி செய்பவன், கைசரை ஆட்சி செய்பவன், கிஸ்ராவை ஆட்சி செய்பவர், அங்கிருக்கிற மன்னர்களை எல்லாம் நான் பார்க்கிறேன். அவர்கள் வாழ்கிற வாழ்க்கையும் அவர்கள் வளர்கிற வளர்க்கும் அவர்கள் மக்களிடையே அவர்கள் இருக்கக்கூடிய ஸ்டைல் எவ்வளவு ஆடம்பரமாக இருக்கிறது. நாயகமே, நீங்கள் ஈருலக தலைவர், ஈருலகத்திற்கும் தலைவர், எல்லோருக்குமான ஷாஃபி, எல்லோருக்குமான மன்னர், நீங்கள் இப்படி ஈத்தம்பரம் பாயிலே படுத்து உங்களுடைய விழா எலும்பிலே தோன்றுகிற அந்த அச்சியை பார்த்து நான் அழுகிறேன் என்று கண்ணீர் விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உமர், உலகத்திற்காக தேடி தேடி ஓடுவதை, உலகத்திற்காக வேண்டியே என் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு நான் அனுப்பப்படவில்லை. ஆகிரத்தை முன்னிறுத்தித்தான் உலகத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆகிரத்தை முன்னிறுத்தி உலகத்தை தேடு. உலகத்தில் நீங்கள் தேடும் பொருளாதாரம் அது ஹலாலாக இருக்க வேண்டும், அமானிதங்கள் இருக்க வேண்டும், நிலுவைகள் மோசடி இல்லாமல் இருக்க வேண்டும், பிறரை ஏமாற்றி வரக்கூடாது, பிறரை சபித்து வரக்கூடாது, பிறரை தள்ளிவிட்டு வரக்கூடாது. இப்படிப்பட்ட அமானிதங்கள் எப்பொழுது வரும் தெரியுமா? ஆகிரத்தை முன்னிறுத்தி வைத்தால் தான் துன்யாவிலே இது போன்ற எண்ணங்கள் தோன்றும். எனக்கு ஆகிரத்தை பத்தி எல்லாம் எந்த கவலையும் கிடையாது, நீ கொஞ்சம் கூட்டி போடுறத போடு, குறைக்கிறத குறைச்சிக்கோ, நம்ம அங்க இடையில பார்த்துக்கலாம் என்று சொல்பவர்கள் துன்யாவோடே தங்களுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்வார்கள்.
துனியாவிலே அனுபவிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள், பிறர் நம்மை புகழ வேண்டும் என்று நினைப்பவர்கள். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய புகழுக்காக எதையும் அவர்கள் தங்களிடம் ஜோடித்ததே இல்லை. தங்களுடைய ஆடையையோ, தங்களுடைய குடும்பத்தையோ, தங்களுடைய இல்லத்தையோ, தங்களுடைய வாகனத்தையோ, அல்லது தங்களோடு இருந்த தோழர்களையோ அவர்கள் எதையும் ஜோடித்ததில்லை. வாழ்ந்தது அப்படியே அவர்கள் அவர்களாகவே வாழ்ந்தார்கள். வெற்றி கிடைத்தது இஸ்லாத்திற்கு, இஸ்லாமியர்களுக்கு இன்று வரைக்கும் வெற்றி கிடைத்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கிற அன்பு தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடம் கேட்கும் போது நிறைய விஷயங்கள் சொல்வார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை போன்றெல்லாம் யோசிக்க மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல இடங்களில் பல நேரங்களில் செய்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முன்னிறுத்தி வைப்பார்கள். அவர்களை எந்த காலத்திலும் விட்டுக் கொடுக்க மாட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதும் எந்த விஷயத்திற்காக வேண்டும் விட்டுக் கொடுக்க மாட்டாங்க. தங்களுடைய இறுதி நாளின் பொழுதும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரிகிறார்கள் என்று எல்லோரும் அமைதியாக இருந்த மஜ்லிஸில் எழும்பொழுது சஹாபாக்கள் கூச்சல் இடுகிறார்கள், உட்காருங்க அபூபக்கர் உட்கார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லோரையும் கத்தினார்கள், யாரும் எதுவும் பேசக்கூடாது, எல்லோரும் அமைதியாக இருங்கள். நீங்கள் ஹதீஸை ஆராய்வு செய்து முழு ஹதீஸ்களை பார்த்தால் தெரியும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த சஹாபாக்கள் யாரு போய் நின்றாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யாரும் இப்படி நிமிர்ந்து முழுமையாக பார்க்க மாட்டார்கள். சஹாபாக்கள் சொல்கிறார்கள், எங்களில் நாங்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்ப்பதற்கே பயம் வரும், அச்சம் வரும், ஒரு பணிவு வரும். அவர்களிடம் போய் நாங்கள் நின்றால் இப்படிதான் இருப்போம். எங்களிடம் இருக்கக்கூடியவர்கள் ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் இப்படி பார்ப்பார்கள் ரசூலுல்லாஹை முகத்தோடு முகமாக. இல்லா அபூபக்கர் வ உமர். சஹாபாக்கள் சொல்கிறார், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் ரசூலுல்லாஹ்வை முகத்தோடு முகமாக பார்ப்பார்கள். அதை பார்ப்பதற்கு முன்னால் கீழேயே சிரிக்க ஆரம்பித்து விடுவார்கள். ஹதீஸ். நம்ம எல்லாம் ரசூலுல்லாஹ் பார்க்கும்போது சிரிப்போம்ல, அப்படி இல்ல, கீழேயே சிரிப்பாங்க, சிரிச்சுக்கிட்டே தான் மேல வருவாங்க. நம்மள நிறைய பேர் தூரத்திலேயே இருக்கு, வரும்பொழுது நம்ம திட்டிக்கிட்டே இருப்பான், கிட்ட வரும்பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாஜியார் அப்படின்னு சிரிச்சிருவான். ஆனால் அவர்களுடைய மஹப்பத் அப்படி அல்ல, கீழேயே இருப்பார்கள், சிரித்து பார்ப்பார்கள். ரசூலுல்லாஹும் இவர்கள் ரெண்டு பேரும் முகத்தையும் பாருங்கள் என்று வேண்டுவார்கள். என்ன பாருங்க, வாங்க, என்ன பாருங்க என்று சொல்வார்களாம். வேற எந்த சஹாபாக்களும் நேருக்கு நேராக பார்த்ததில்லை. ஹதீஸில் வருகிறது. ஒரு தடவை அபூபக்கர், இந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை ஒரு சம்பவத்துல மாட்டிக்கிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி படுத்து கிடக்குறாங்க.
எங்க மதீனாவுடைய மஸ்ஜித் நபவியிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டினுடைய முற்றத்தில் இப்படி படுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் வழியிலே வருகிறார்கள். அன்றைக்கு இருக்கிற எஸ்ரிப் மதீனா என்பது ஒரு 4-5 தெரு தான். இன்னைக்கு இருக்கிற மதீனாவுடைய மஸ்ஜித் நபவியினுடைய உள்பள்ளி ஃபுல்லா அன்னைக்கு இருக்கிற தெருக்கள் அது. இன்னைக்கு இருக்கிற உள்பள்ளி அளவு பாத்துக்குங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே பாக்குறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு திடீர்னு ஒரு யூதன் வருகிறான், திட்டுறான். அன்னைக்கு உள்ள இருந்த யூதன் இருந்தான் இல்லையா, அவங்க எல்லாம் வெளியே போறது கூட திட்டுறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிக்கிறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படியே அவன் ஏதாவது பேசணும்னு நினைக்கிறாங்க, ஆனா பேச முடியல. அவன் மேற்கொண்டும் திட்டுகிறான், கோபத்தை தூண்டுறான், ரோஷத்தை தூண்டுறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஹதீஸில் வருகிறது, ஃபலம்மா ரத்த அபூபக்கர் இல யஹூத் லி சபபிஹி லி சுப்பிஹி. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவன் திட்டதை பொறுத்து கொள்ள முடியாமல் திருப்பி ரிப்பீட் பண்றாங்க. நீ அப்படி ஆயிருவே, நீ இப்படி ஆயிருவே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து அபூபக்கர் அப்படின்னு கத்துனாங்க. அபூபக்கரே என்று சொன்னார்கள். கோபமானார்கள், சிவந்தார்கள், ஒன்றுமே புரியவில்லை. இந்த இடத்துல நமக்கு ஏதாவது புரிகிறதா? ஒரு யூதன் தன்னுடைய உற்ற தோழர், தன்னுடைய அன்பர், சாஹிபுல் கார், குகையில் இருந்த ஒற்ற தோழர், நாங்கள் 3 பேர் மட்டும் என்று சொன்ன சான்றிதழ் பெற்ற சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, நானும் அபூபக்கரும் அல்லாஹும் இருக்கிறோம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திட்டும் பொழுது சிரித்தார்கள். அவர்கள் திரும்பி திட்டும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்படுகிறார்கள். என்ன யா ரசூலுல்லாஹ், விசித்திரமாக இருக்கிறதே. சரியா சொன்னீங்க அபூபக்கர், என்ன நடந்தது தெரியுமா? அவன் உங்களை அவ்வளவு திட்டுகிறான், அவன் அவ்வளவு ஏசுகிறான், அவன் திட்ட திட்ட உங்களுக்கு பக்கத்தில் இருந்த மலக்குகள் உங்களுக்கு துஆ செய்து கொண்டே இருந்தார்கள். நான் ஆமீன் சொல்லி சிரித்துக் கொண்டே இருந்தேன் படுத்துக் கொண்டு. அவன் உங்களை திட்டுகிறான், இங்கு வானவர் உங்களுக்கு துஆ செய்கிறார்கள். நீங்கள் கோபப்பட்டு மென்று முழுகுகிறீர்கள், வானவர்கள் உங்களுக்கு துஆ செய்கிறார்கள். நீங்கள் பொறுமையை ஏற்றுக்கொண்டே இருக்கிறீர்கள், வானவர்கள் உங்களுக்கு துஆ செய்கிறார்கள். நீங்க ஒத்த வார்த்தையை ரிப்பீட் பண்ண உடனே உங்கள்கிட்ட இருந்த வானவர்கள் நகர்ந்து போயிட்டாங்க. எனக்கு கோபம் வந்துருச்சு. அந்த நேரத்துல நான் என்ன செய்யறதுன்னு தெரியல. பெருமக்களை, நமக்கு கிடைக்கிற பாடத்தில் மிக முக்கியமான பாடம் இது. உலகத்தில் நம்முடைய தன்மானத்தை சீண்டுவதற்கு எத்தனையோ பேர் தோண்டுவார்கள். அவன் நம்மோடே இருப்பான், மஜ்லிஸில் இருப்பான், வீட்டில் உறவுகளில் இருப்பான், அலுவலகத்தில் இருப்பான், தொழிலில் இருப்பான். ஏன் சாலையில் போகும் பொழுது நம்முடைய வாகனத்திலும் கூட ஏற்பட ஒன்று உண்டு. கோபப்படுவார்கள், திட்டுவார்கள். ஆனால் தயவு கூர்ந்து உங்களுடைய பதிலை நீங்கள் கொடுத்து மலக்குகள் துஆவை விட்டுவிடாதீர்கள். உங்களை ஒருவன் திட்டுகிறான், அநியாயமாக திட்டும் பொழுது வானவர்கள் நமக்கு துஆ செய்கிறார்கள். குர்ஆன் சொல்லுகிறது, நபியே வலவ் குந்த கலீல் ஃபல்லன் கலீலல் கல்பு, நீங்க மட்டும் கொஞ்சம் கடினமான உள்ளமாக இருந்திருந்தால் லன்ஃபத்து மின் ஹவுலிக், உங்கள்கிட்ட யாருமே இருந்திருக்க மாட்டாங்க, எல்லாம் போயிருப்பாங்க. ஆனா யாரு என்ன செஞ்சாலும் நீங்க ஏத்துக்கிறீங்க இல்லையா? யாரு என்ன செஞ்சாலும் உங்கள் மனமும் உங்களுடைய உடம்பும் அதை தாங்குகிறது இல்லையா? உங்களிடம் இருக்கிற கவலையும் தாங்குகிறது இல்லையா? நீங்கள் உங்களுக்குள்ளே தாங்கிக் கொண்டு பொறுமையோடு இருப்பதினால் உங்களோடு எல்லோரும் அன்போடு பழகுகிறார்கள். நாயகமே, நீங்க எடுத்து பார்த்தா தெரியும், ரொம்ப ஆச்சரியமான சில விஷயங்கள் எல்லாம் இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு ரஹ்மத், எவ்வளவு கருணை. பள்ளியிலே குழந்தை அழுது விட்டது என்றால் தொழுகையை சுருக்கிக் கொள்வார்கள். ஒரு தடவை தொழுகை வைக்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட நெறிய நேரம் சஜிதாவிலே இருக்கிறார்கள். சஜிதா என்றால் ரொம்ப நேரம் சஜிதா. சஹாபாக்கள் எல்லோரும் அன்னைக்கு இருக்கிற மாதிரி நம்மள மாதிரி ஒரு ஆள் அங்க இருந்திருப்பார் போல இருக்கு. நீண்ட நேரம் அவர் டக்குன்னு சஜிதால இருந்து எந்திரிச்சிட்டார், தலையை தூக்கிட்டார். கொஞ்ச நேரம் இமாம் தாங்கி போய் விட்டனா பின்னாடி நிக்க முடியாது இல்லையா? என்ன ஆயிடுச்சுன்னு தெரியலையே, பதறம் இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி கொஞ்ச நேரம் சஜிதால இருப்பாங்க. ஆனா இது வழக்கமா இருக்கிற நீண்ட நேரம் இல்ல, ரொம்ப நேரமா நிக்கிறார். அந்த மனுஷர் இப்படியே சஜிதாவில் இருந்து எந்திரிச்சு இப்படி பார்க்கிறார். பார்த்தா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் இருக்கிறார்கள். அவர்கள் முதுகுக்கு மேலே ஹசன் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹுமா இருக்கிறார்கள். சையதுனா ஹசன் குழந்தை மேலே ஏறி உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆஹா, அங்க வேற ஏதோ நடக்குது, மறுபடியும் சஜிதாக்கு போயிட்டாரு. அப்புறம் ரசூலுல்லாஹ் எப்ப எந்திக்கிறாங்களோ அப்பதான் அவர் எந்திரிச்சார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடித்ததற்கு பின்னால மத்தவங்க எல்லாம் கேட்கிறாங்க, நீண்ட நேரம் சஜிதா, எதுவும் வஹி வந்ததா, இல்ல எதுவும் துஆவா, எதுவும் தனி சிறப்பா கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ஹாதா இப்னி, தோ இருக்கான் பாருங்க இந்த சின்ன புள்ள, என் புள்ள, இன்ன ஹாதா இப்னி அது ஏறு தஹலனி, என்ன கொஞ்ச நேரம் வாகனமா யூஸ் பண்ணிக்கிட்டான், அதனால சஜிதா லேட் ஆயிருச்சு. நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு கருணை, எவ்வளவு அன்பு, எவ்வளவு நேசம். 1000 டென்ஷன் வீட்டுல இருந்தாலும் வீட்டுல வந்த உடனே மகன் இவர்கிட்ட வந்துடக்கூடாது. ஏய் அவனை புடி, அவனை புடிச்சிட்டு அவன் ஜூலியா இருக்கிறான், வண்டலூர் ஜூலியா இருக்கிறான் அவன், இல்ல அவன் கூண்டுக்குள்ளையா இருக்கிறான், அவன் தந்தை என்று வருகிறான். அவனுக்கு தெரியாது நம்மளுடைய டென்ஷன், அவனுக்கு தெரியாது நம்மளுடைய வேலை என்ன, அவனுக்கு தெரியாது நம்ம எவ்வளவு பெரிய முதல்ல. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் இவன் என்னுடைய தந்தை, அவனுக்கு தெரிந்ததெல்லாம் இவனுடைய தந்தை, இவர் என்னுடைய தாத்தா, இவர் என்னுடைய அப்பா, இவர் என்னுடைய பாட்டனார். அவன் அந்த ஆசையில் வருவான். குழந்தையிடம் என்ன இருமாப்பு உங்களுக்கு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தையோடு விளையாடுவார்கள். பெருமக்கள், உருவார் ரலியல்லாஹு அன்ஹு இறுதியாய் ஒன்று, சாதாரணமான நேசம் அல்ல. உருவார் ரலியல்லாஹு அன்ஹு உர்வத் இப்னு மஸ்ஊத் அஸ்-சகஃபி அவர்களுடைய வரலாறு பெருசு. ஹுதைபியாவின் பொழுது ரசூலுல்லாஹ்ட்ட போய் நீ கடிதம் வாங்கிட்டு வான்னு சொல்லி குறைஷிகளை அனுப்பி வச்சது உருவார் ரலியல்லாஹு அன்ஹு தான். உருவா வந்து விட்டு ரசூலுல்லாஹ்வை பார்த்துட்டு அங்க போன உடனே அவங்க என்ன நினைச்சாங்க, அந்த ரசூலும் அந்த முகம்மதும் அவரோட வந்திருக்கிறவங்களா எப்படி இருக்கிறாங்க. அப்போ உருவார் ரலியல்லாஹு அன்ஹு கொடுத்த ஸ்டேட்மெண்ட் ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சஹீஹான ஹதீஸ், புகாரில வருது, முஸ்லிம்ல வருது. ஹுதைபியாவுடைய ஹதீஸ்ல இந்த ஹதீஸ் இல்லாம போகாது. அவங்க சொன்ன வார்த்தை அவங்க தான் சொன்னாங்க, மனிதர்கள் அவர்கள் மனிதர்களா அவர்கள்? அவர்களை ரசூலை தனி மனிதராக நேசிக்கவில்லை. அந்த சஹாபாக்கள், அந்த தோழர்கள் நீங்க நினைக்கிற மாதிரி முகம்மதை தனியா நேசிக்கல. நாமெல்லாம் முகம்மதை பேருக்குள்ள சேர்த்துக்கிறோம், அவன் உடலுக்குள் சேர்த்து இருக்கிறான், உடலுக்குள் சேர்த்து இருக்கிறான். ஃபைதார் நஹா நுஹ்மத்தன், காரி துப்பு நாள் ரசூலுடைய புனித வாயிலிருந்து அது பூமிக்கு விட மாட்டான். அதை பிடித்து தங்கள் மேனியில் தேய்த்துக் கொள்கிறார்கள். ஒது செய்ய போய் வாயை கொப்பளிச்சா அதை புடிச்சுக்கிறான். மூஞ்சி கழுவுனா தாடியிலிருந்து கீழே தண்ணி வர்றதுதான் தெரியுது, அதுக்கு மேல எங்க தண்ணின்னு தெரியல. அதுக்கு ஒரு 5 கை வருது, கைக்கு கீழே ஒரு 5 கை, காலுக்கு கீழே ஒரு 5 கை, ஒரு சொட்டு கூட பூமியில விழல. அத்தனையும் அந்த தோழர்கள் மேனியில் தான் இருந்தது. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் அவரை விட்டு அவங்க எல்லாம் பிரிக்க முடியாது. உருவா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்னால் ஒரு காலகட்டத்தில் சஹாபியாக மாறுகிறார்கள். அவர்கள் சொல்ற ஸ்டேட்மெண்ட் பெருமக்களே, இவ்வளவு நேசம் ரசூல் மீது வைத்திருந்த ஒரு சமூகத்திற்கு பின்னால் இந்த உம்மத்தாக நாம் தோன்றி இருக்கிறோம் என்றால், அந்த ரசூலினுடைய மஹப்பத்தை, அந்த ரசூலின் மீது அல்லாஹுடைய மஹப்பத்தை நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி. அல்லாஹ் சொல்கிறான், நபி அவர்களிடம் சொல்லுங்கள், என்னை நேசிக்கிறார்கள் என்றால், என் மீது விருப்பம் என்றால், அல்லாஹ் என்றால் ரொம்ப இஷ்டம் என்றால், அல்லாஹ்விடமிருந்து உதவி தேடுகிறார்கள் என்றால், அல்லாஹ்விடமிருந்து மகஃபிரத்தை தேடுகிறார்கள் என்றால், குல் நீங்கள் சொல்லுங்கள், ஃபத்தபிஊனி, என் வாழ்வை பின்பற்றுங்கள் என்று நீங்கள் சொல்லுங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், என்னை பின்பற்றுங்கள் என்று நீங்க சொல்லுங்க. எனக்காக வந்து நீ தனியாக திக்ரு செய்கிறது, தஸ்பீஹ் செய்கிறது, தொழுகிறது, நோன்பு பிடிக்கிறது, எனக்காக செய்வதெல்லாம் மட்டும் என்னை பிரியமாக முழுமையாக முடித்து விடாது. உங்களை நேசிக்க வேண்டும், உங்களை பின்பற்ற வேண்டும், உங்கள் வாழ்வியலை இல்லத்தில் கொண்டு வர வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிற விஷயம், அல்லாஹு கஃபூருர் ரஹீம். பெருமக்களே, நம் வீட்டிலே எங்கே இருக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? நம்முடைய ஹாலில் இருக்கிறார்களா? நம்முடைய பெட்ரூமில் இருக்கிறார்களா? நம்முடைய வாகனத்தில் இருக்கிறார்களா? நம்முடைய மொபைல் போன்களில் இருக்கிறார்களா? எங்கே இருக்கிறார்கள்? ஐன முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீனல் யௌம். இன்றைய நாள் நம்மோடு ரசூலுல்லாஹ் எந்த இடத்தில் பயணிக்கிறார்கள் என்று முடிவு செய்து கொள்ளுங்கள். மஸ்ஜிதில் மட்டும் பயணித்தால் நம்மை விட ஒரு முனாஃபிக் யாரும் இல்லை. அப்படி பயணித்தான் மதீனாவிலே சில முனாஃபிக்குகள், அப்படி பயணித்தான் சில முஷ்ரிக்குகள். முடிந்த அளவிற்கு முயற்சி செய்யுங்கள். முழுமையான முஸ்லிமாக மாற வேண்டும் என்றால் ரசூலை நம்மோடு இணைத்து பயணிக்க வேண்டும், வாழ்வியிலும் உள்ளத்திலும் இல்லத்திலும். அல்லாஹ் அத்தகைய தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய இன்றைய வெள்ளிக்கிழமை மக்ரிப் முதல் நம்முடைய OMR ஈசியாவில் இருக்கக்கூடிய கேரளா சகோதரர்கள், TMJ என்ற அமைப்பு கொண்ட சுன்னத் ஜமாத் சகோதரர்கள் சேர்ந்து ஒரு மாபெரும் மீலாது பயான் ஒன்று நடத்துகிறார்கள். சையது முகமது புகாரி தம்மர் அல்லாஹ் போன்ற பெரும் உஸ்தாதுகளும் நாமும் இன்ஷா அல்லாஹ் அதிலே பயான் பேசுகிற வாய்ப்பு இருக்கிறது. சோழிங்கநல்லூர் ஃபத்தோஸ் ரெஸ்டாரண்ட் என்று சொல்லக்கூடிய ரெஸ்டாரண்ட்டிலே வியாபாரிகள் எல்லோரும் சேர்ந்து நடத்துகிறார்கள். அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வானாக இன்ஷா அல்லாஹ். புதன்கிழமை 30 ஹாஜிகளோடு உம்ரா பயணம் செல்கிறேன். உம்ரா எல்லா